rahul gandhiயுடன் நட்பு பாராட்டி எப்படியாவது ஆட்சி மாற்றம் வந்தால் மந்திரி சபையில் இடம் பிடித்து விட வேண்டும் என கனவில் இருந்த திமுக தலைவர் ஸ்டாலினின் எண்ணத்தை சிதைத்துள்ளார் Mamta banerjee. அதிரடி அரசியலுக்கு சொந்தக்காரரான Mamta banerjee சமீப காலமாக அடக்கி வாசிக்கிறார். கொல்கத்தா அரசு மருத்துவக் கல்லூரியில் பயிற்சி மாணவி பாலியல் பலாத்காரத்துக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட வழக்கு அவரை மிகவும் பாதித்தது. இந்த கொலை சம்பவத்தை கண்டித்து மேற்கு வங்கத்தில் இன்னும் போராட்டங்கள் நடக்கின்றன. உச்சநீதிமன்றமும் மம்தா அரசுக்கு எதிராக கண்டனத்தை தெரிவித்துள்ளது. போராட்டம் இன்னும் பெரியதாக வெடித்திருந்தால் ஆட்சியே பறிபோயிருக்கும் என்ற நிலை. இதனால் மாநில அரசியலில் இருந்து விலகி இருக்க மம்தா முடிவு செய்துள்ளார் என தெரிகிறது. சமீபத்தில் மம்தா அளித்த பேட்டியில் எதிர்க்கட்சிகள் தலைமையிலான இந்தியா கூட்டணிக்கு தலைமை ஏற்க தயார் என தெரிவித்தார். தேசிய அரசியலில் இது மிகுந்த சலசலப்பை ஏற்படுத்தியது. அடுத்த லோக்சபா தேர்தலுக்கு இன்னும் நான்கரை ஆண்டுகள் இருக்கின்றன. அதற்கு இப்போதே மம்தா தயாராகி வருகிறார் என தெரிகிறது. தன் மருமகன் அபிஷேக்கிடம் ஒப்படைத்துவிட்டு தேசிய அரசியலுக்கு தாவப் போகிறார் என சொல்லுகின்றனர் அவரது விசுவாசிகள். மம்தாவுக்கு பிரதமர் பதவி மீது ஆசை வந்துவிட்டது. அது நிறைவேறுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என டெல்லியில் உள்ள அரசியல்வாதிகள் கருத்து தெரிவிக்கின்றனர். இத்துடன் bangladesh பிரச்சனையில் ஒன்றுபட்ட இந்தியாவை உங்களால் ஒன்றும் செய்துவிட முடியாது என சமீபத்தில் சட்டசபையில் பேசிய அவரது தேசபக்தி பேச்சு அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. இந்த விஷயத்தை கூட இண்டி கூட்டணிக்கு தலைமை தாங்குவது மற்றும் பிரதமர் பதவி மீதான ஆசையின் காரணமாகவே மம்தாவின் மனநிலை மாற்றத்திற்கான காரணம் என்று சொல்லப்படுகிறது. லாலு பிரசாத்தில் ஆரம்பித்து இண்டி கூட்டணியின் தலைவர்கள் மம்தாவின் தலைமையை ஏற்க தங்களது விருப்பத்தை தெரிவித்து விட்டனர் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் குடியுரிமை வழக்கு, நேஷனல் ஹெரால்டு வழக்கு என தன் தலைக்கு மேல் ஆயிரத்தெட்டு பிரச்சனையை வைத்துள்ள rahul gandhi தேசத்திற்கு எதிரான செயல்களில் ஈடுபடுகிறார் என்ற குற்றச்சாட்டும் வலுத்து வருகிறது. இதன் காரணமாக காங்கிரஸ் கட்சியின் சீனியர்களே அவருக்கு எதிரான காரியங்களில் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிகிறது. சொந்த கட்சியினரே கழற்றிவிடும் நிலையில் இருக்கும் rahul gandhiயை தூக்கிச் சுமப்பது திமுக மட்டும்தான். இனி இவர்களை இண்டி கூட்டணியில் வைத்திருப்பதா என்ற கேள்வியும் மம்தா தரப்பு ஆதரவாளர்களின் மத்தியில் எழுந்துள்ளது. இந்திய மக்களின் மனநிலையை நன்கு அறிந்துள்ள Mamta banerjee தற்போது தனது அரசியல் மாற்றத்தை அறிவித்துள்ளார். பிரதமர் மோடிக்கு எதிராக எந்த ஆயுதத்தை எடுத்தால் வெல்ல முடியும் என்பதை அவர் நன்றாக தெரிந்தே இந்த காரியங்களில் ஈடுபடுகிறார் என்றும் சொல்லப்படுகிறது. மக்களின் மனநிலை என்றும் தேசபக்தி உடைய ஒரு அரசியல்வாதியின் பக்கம்தான் இருக்கும் என்பதை உணர்ந்தே அவர் இந்த செயல்களில் ஈடுபடுகிறார். இத்தனை வழக்குகள் மற்றும் தேசவிரோத குற்றச்சாட்டுக்களை தலையில் சுமக்கும் ஒருவரை தலைமை ஏற்க வைத்து தங்களது நற்பெயரை கெடுத்துக் கொள்ள வேண்டுமா என்ற கேள்வியை எழுப்புகிறது. இதுவே மம்தாவின் பின் அணி திரள்வதற்கான காரணமாக சொல்லப்படுகிறது. நான்கரை ஆண்டுகளில் நடக்கவிருக்கும் தேர்தலுக்கு இப்போதே தயாராகும் மம்தா பானர்ஜியின் செயல் இந்திய அரசியல் வட்டாரத்தில் கவனமாக பார்க்கப்படுகிறது என்பது உண்மை.